வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள் பாகம் 16இன் மூன்றாம் பகுதி, சாம்ராஜ்ய விஸ்தரிப்பு. அதாவது இந்திய மண்ணில் எத்தனையோ அந்நிய படையெடுப்பெல்லாம் நிகழ்ந்திருக்கு. ஆனால் யாராலையுமே ராஜபுத்திரர்களை மட்டும் முழுமையாக வழிக்கு கொண்டு வர முடியல. பூண்டோடு இந்த இனத்தை அழிக்கவும் முடியலன்றது வரலாற்று உண்மையில ஒன்று. ஒரு சராசரி ராஜபுத்திர வீரன் கூட பெருமிதம் கொண்ட மண்ணின் மைந்தரா குழந்தை பருவத்திலிருந்தே வளர்க்கப்பட்டது தான் இதுக்கு ஒரு காரணம். இயற்கையாகவே தன்மானம், கற்பு இதையெல்லாம் கவித்துவத்தோடு போற்றி பெருமைப்படும் இனமா இது இருந்தது. சொந்த மண்ணுக்காக போரிடும் பொழுதெல்லாம் வெற்றி அல்லது வீர மரணம் என்னும் உத்வேகம் இந்த வீரர்களோட நாடி துடிப்பு வரை ஊடுருவி இருந்தது. ஆப்கானிய போர் வீரர்களை போல ராஜபுத்திர வீரர்களும் போருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி சற்று ஓபியத்தை ஆவேசத்துக்காக ஏற்றிக்கொள்றத வழக்கமாக கொண்டிருந்தாங்க. ஒரு சமயம் ஏதோ ஒரு காரணத்தால ஓபியம் விளைச்சல் இல்லாமல் போய்விட படையெடுப்பையே அரசர் ஒருவர் தள்ளி போட்ட நிகழ்ச்சியும் நடந்திருக்கு. பல ராஜபுத்திர பெண்களும் ஆண்களைப் போல போர்க்களங்களில் வாளேந்தி போர் புரிந்த சம்பவம்லாம் நிறைய இருக்கு. எதிரிகளிடம் சிக்க நேரும் நிலை ஏற்பட்டால் ஜப்பானிய சாமுராய் வீரர்களைப் போல வயிற்றுல வாளை பிச்சுக்கிட்டு தற்கொலை செய்து கொள்றதும் இந்த வீராங்கனைகளுக்கு வழக்கம். இப்படி யாருக்குமே வளைந்து கொடுக்காத ராஜபுத்திர வம்சத்தை வெற்றிகரமா வழிக்கு கொண்டு வந்த முதல் முகலாய மன்னரா அக்பரை நம்ம சொல்லலாம். இதுக்காக மன்னர் மேற்கொண்ட யுத்தம் சற்று வித்தியாசமானது. அதாவது ராஜபுத்திர அரசர்களை மாமன்னர்களாக ஆக்கி கொண்டு விடுகிற அன்பு யுத்தம். இப்படிதான் பிற்பாடு ஜெய்சல்மர் மன்னரோட மகளையும் பிகானீர் அரசரோட மகளையும் மணந்து கொண்டார் அக்பர். பிறகு இந்த ராஜபுத்திர மனைவி லிஸ்ட் மேலும் மேலும் நீண்டது. ஆனா மத்திய பிரதேசத்துல அப்போ கோண்ட்வானான்று அழைக்கப்பட்டது ஆட்சி புரிந்து வந்த ராணி துர்காவதி அக்பரை சட்டையே செய்யல. பல யுத்தங்கள்ல நேரடியா பங்கேற்று பழக்கப்பட்ட இந்த ராணி எந்த போரிலும் தோற்கவில்லை என்பதையும் குறிப்பிட்டாக வேண்டும். சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வட இந்தியாவோட பெரும்பகுதியை ஆண்ட சண்டேல இனத்துல பிறந்தவர் துர்காவதி. பின்னாடி இந்த இனம் செல்வாக்கிழந்து நாடு இல்லாம சிரமப்பட்ட பொழுது துர்காவதியோட தந்தை சற்று வேண்டா வெறுப்பா மகளை கோண்ட்வானா அரசருக்கு மணம் செய்வித்தாரு. கோண்ட்வானா அரசர் ராஜபுத்திர இனத்துக்கு இணையான உயர்ந்த குலம் இல்லைன்றது தான் அதுக்கு காரணம். இருந்தாலும் துர்காவதியான ராணியை பிறகு ஒரு கட்டுக்கோப்பான திறமையான வீரம் மிகுந்த சிற்றரசராக கோண்ட்வானா உருவாகியது. அரசருக்கு பிரதான ஆலோசகராக விளங்கிய துர்காவதியின் நிர்வாக திறமை இதற்கு முக்கிய காரணமா இருந்தது. போன அத்தியாயத்துல நாம் அறிமுகப்படுத்திய செல்வாக்கு மிகுந்த மால்வா மன்னர் பஸ்பகதூரியே ஒரு நேரடி யுத்தத்துல முறியடித்தவங்க தான் இந்த துர்காவதி. இவங்க கிட்ட பெரும் காலாட்படையோடு 20,000 குதிரை வீரர்களும் 1000 போர் யானைகளும் இருந்தது. ராணிக்கு குறிப்பார்த்து துப்பாக்கி இயக்கவும் தெரியும். ஆமா, பாபருக்கு பிறகு துப்பாக்கி பழக்கம் வடநாட்டுக்கு வந்துடுச்சு. ராணியோட ஹாபி ஓவியம் வரைகிறதோ தையல் கலையோ அல்ல, காட்டுல போய் நாட்கணக்கில் வேட்டையாடுறது. குறிப்பா புலியோட உருமல் தொலைவிலிருந்து காதுல விழுந்தா அதை தேடி பிடிச்சு சுட்டு வீழ்த்தும் வர தண்ணீர் அருந்தாமல் இருப்பது துர்காவதியோட வழக்கம் என்கிறது ஒரு சரித்திர குறிப்பு. அவங்களோட கணவர் இறந்த பிறகு தன் ஒரே இன்னும் வயதுக்கு வராத மகன் வீரநாராயணன் சார்பில் நாட்டை ஆண்ட துர்காவதி இப்போ முகலாய சிங்கம் தாராளமா இங்கு வரட்டும், ஒரு கை பார்க்கலான்னு முழங்கினாங்க. ஆனா அக்பர் இந்த முறை தானே நேரடியா போகாம ஆசாஃப் கான் என்ற ஒரு திறமையான தளபதி கீழே ஒரு பெரும் படையை கோண்ட்வானாக்கு அனுப்புனாங்க.
கிபி 1564 நிகழ்ந்த இந்த உக்கிரமான யுத்தத்துல வில்வித்தையில தெரிந்த ஆசாஃப் கான் எய்த அம்பு யானை மீது அமர்ந்து சராமரியா ஈட்டியையும் அம்பையும் செலுத்தி கொண்டிருந்த துர்காவதியோட இடது தோள்பட்டையில பாய்ந்து அவரை படுகாயப்படுத்தியது. தோல்வி நிழலாக தங்கள் மீது படிய ஆரம்பித்ததை புரிந்து கொண்ட துர்காவதி முகலாய வீரர்களிடம் சிறைப்படக்கூடாது என்று முடிவு கட்டினார். கையில் குருவால் எதுவும் இல்லாததால முன்னால் அமர்ந்திருந்த யானை பாகனிடமிருந்த அங்குசத்தை பறித்து அவங்களோட வயிற்றுல பாய்ச்சிக்கிட்டு மரணத்தை தழுவினார் இந்த வீராங்கனை. கோண்டுவானா கோட்டைக்குள்ள வெற்றி முழக்கத்தோட புகுந்தது முகலாயப்படை. ராணியோட மகன் சிறைப்படுத்தப்பட்டார். தோற்று போனவங்களை மன்னிக்கிறத அக்பர் பாதுஷா வழக்கமாக கொண்டிருந்தது தளபதி ஆசாஃப் கானுக்கு தெரியாது இல்லை. என்றாலும் இந்த முறை மன்னருக்கு வாய்ப்பு தரவில்லை இந்த தளபதி. மைதானத்தின் நடுவே இளவரசரை படுக்க வச்சு இரக்கமில்லாம நூற்றுக்கணக்கான குதிரைகளை விட்டு இடர செய்து கொன்றான் ஆசாஃப் கான். தொடர்ந்து அரண்மனை சூறையாடப்பட்டது. ஒரு வாரம் செலவிட்டும் அபகரிக்கப்பட்ட பெரும் செல்வத்துல 10ல் 1 பங்கு தான் என்ன முடிஞ்சுதான். ஆசாஃப் கான் மனதுல ஆசை புகுந்தது. சம்பிரதாயத்துக்கு 15 யானைகளை மட்டும் அக்பருக்கு அனுப்புனான் அவன். தளபதிகள் முதல் வேலையா கைப்பற்றப்பட்ட யானைகளை மன்னரிடம் ஒப்படைத்தாக வேண்டும் என்று ஒரு சட்டம் அந்த காலத்தில் உண்டு. அப்படி செய்யலைன்னா அது ஒரு பெரும் ஒழுங்கினமா கருதப்படும். ஆசாஃப் கானோட நடத்தை பார்த்து கோபமுற்ற அக்பர் தளபதியை கைது செய்ய ஒரு படையை அனுப்புனாரு. காடுகளில் ஓடி பதுங்கிக்கிட்டான் அவன். அங்கிருந்து பாதுஷாக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதிட்டு ரகசியமா நெடும் பயணம் மேற்கொண்டு எப்படியோ பிறகு அக்பரை சந்திச்சான். காலில் விழுந்து அழுது புரண்டு உயிர் பிச்சை கேட்க மன்னரும் தளபதியோட போர் திறமையை மனதில் கொண்டு மன்னித்தார். இதுக்கிடையே டெல்லியின் பிரதிநிதியாக காபூலை ஆண்டு வந்த அக்பரோட ஒன்றுவிட்ட சகோதரர் மிர்சா முகமது ஹக்கீம், கிழக்கே ஜான்பூர்ல கவர்னரா இருந்த கான் ஜாமுனும் அக்பரை எதிர்த்து போர்க்கொடி உயர்த்த இருவரோட கொட்டத்தையும் அடக்கி வழிக்கு கொண்டு வந்தாரு அக்பர். அக்பர் புகழோட உச்சிக்கு போக நடைபயின்றது மலர் பாதையில் அல்ல, போர்க்களத்திலேயே அவரது பாதி வாழ்க்கை கழிந்தது. ஓய்வெடுக்க பிறந்தவன் அல்ல, நாட்டு மக்களின் நன்மைக்காக தொடர்ந்து போர் புரிந்து சாம்ராஜ்ய எல்லைகளை விஸ்தரிப்பது தான் அரசரின் கடமை. அப்போது தான் ராஜ்யத்தின் நிதி இருப்பு பெருகும், மக்கள் வசதியாக வாழ முடியும் என்று அக்பர் அவ்வப்போது குறிப்பிடுவதுண்டு என்கிறார் அப்போது வாழ்ந்த வரலாற்று ஆசிரியர் அப்துல் ஃபசல். யுத்தம் நடக்காத சமயங்கள்ல காட்டுக்கு சென்று வேட்டையாடுறது அக்பருக்கு பிடித்தமான ஒன்று. மன்னர் வேட்டையாடுவது பார்க்க பார்க்க பிரமிப்பூட்டும் காட்சியா இருந்திருந்தது. அக்பர் வேட்டைக்கு புறப்பட்டா ஏதோ ஒரு ஊரையே ஒழித்து கொண்டு கிளம்புகிறாரோ என்ற சந்தேகம் வருமாம். சுமார் 50,000 வீரர்கள் முன்கூட்டியே புறப்படுவாங்க, ஆயிரக்கணக்கில் தோல்வாத்தியங்களோடு. இப்படி கிளம்பும் வேட்டைப்பட முதற்கட்டமா 60 மைல் சுற்றளவு காட்டுப்பகுதியை வியூகமா வளைச்சிக்கும். பிறகு ஏக காலத்துல வாத்தியங்களால பெரும் ஒலி ஏற்படுத்தி கொண்டு வீரர்கள் முன்னேறுவாங்க. இந்த வட்ட வடிவமான மனித கோட்டை போக போக சுருங்கிக்கிட்டே வரும். மிருகங்களை தேடி காடு முழுதும் அலையவே வேணாம். 4 மைல் சுற்றளவுக்கு நூற்றுக்கணக்கில் புலிகள், சிறுத்தைகள், யானைகள், மான்கள், காட்டுப்பன்றிகள் என்று ஒரு கலவரமான சஃபாரியே உருவாகும். இதுக்கே சுமார் ஒரு மாதம் பிடிக்கும். சொல்லி அனுப்பிய பிறகு அக்பர் ஆர்வத்தோடு வந்து சேர்வார். கிளைமாக்ஸ்ல வட்டத்துக்குள்ள சக்கரவர்த்தியோட குதிரை பிரவேசிக்கும்.
வேட்டையின் பொழுது வில், வாள், ஈட்டி, துப்பாக்கி இப்படியாக அத்தனை ஆயுதங்களையும் மாற்றி மாற்றி உபயோகித்து மிருகங்களை வீழ்த்துவார் அக்பர். தொடர்ந்து 5 நாட்கள் வட்டத்தை விட்டு வெளியே வராமல் அக்பர் வேட்டையாடியதும் உண்டு. மன்னர் வேட்டையாடும் வரை வேறு யாரும் உள்ள போகக்கூடாது. பிறகு அவர் கை உயர்த்தியதும் மற்ற தளபதிகள் புகுந்து தங்கள் பங்குக்கு வேட்டையில ஈடுபடுவாங்க. விஐபிக்கள் முடிந்த பிறகு கடைநிலை ஊழியர்களுக்கும் சான்ஸ் தருவாங்க. பழக்கப்பட்ட சிறுத்தைகள் நூற்றுக்கணக்கில் அக்பரோட அரண்மனையில இருந்தது. தந்தை ஹுமாயூன் 2வது முறையா டெல்லியை கைப்பற்றிய பொழுது முதன் முறையா ஒரு சிறுத்தையை குறுநில மன்னர் ஒருவர் இளவரசர் அக்பருக்கு பரிசா கொடுத்தார். பார்த்த கணத்திலேயே அக்பருக்கு சிறுத்தையை ரொம்ப பிடிச்சிருச்சு. அரேபியர்கள்லாம் வேட்டைக்காக வல்லூறுகளை பழக்கப்படுத்துவது வழக்கம். அதுபோல அக்பர் சிறுத்தைகளை பழக்கியிருந்தார். திறமைக்கேற்ப சிறுத்தைகளோட கழுத்தில் அணியறதுக்கு ஆபரணங்களும் உண்டு. இந்த வகை வேட்டையில சிறுத்தைகளோட கண்கள் துணியால கட்டப்பட்டிருக்கும். ஏன்னா மானை பார்த்த உடனே துரத்தாமல் இருக்கிறதுக்காக. இவை உட்கார்வதற்காக விலையுயர்ந்த கம்பள விரிப்புகள்லாம் போடப்படும். பிறகு ஒரே சமயத்தில் அத்தனை சிறுத்தைகளோட கண்மறைப்பும் அவிழ்த்து விடப்படும். எந்த சிறுத்தை மிக அதிக எண்ணிக்கை இரைகளை கொள்கிறது என்று பெட் கட்டப்படுவதும் உண்டு. ஒருமுறை மன்னரின் சிறுத்தை ஒன்று மானை பிடிக்க விஸ்தாரமான ஒரு கிடுகிடு பள்ளத்தை ஒரே பாய்ச்சலில் தாவி சாதனை புரிய அதற்கு மலர் மாலையோடு வைரங்கள் பதித்த நெக்லஸ் ஒன்றையும் கழுத்தில் அணிவித்து ஊர்வலமாக டெல்லி வீதிகளில் அழைத்துச் சென்றார் பாதுஷா. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, சில மிருகங்களுக்கும் சற்று அதிக அளவு திறமை உண்டு. அதை நாம் மதிக்க வேண்டும் என்பது அக்பரோட விளக்கம். காடுகளுக்கு போயிட்டு வேட்டையாடுதல் அக்பரோட வாழ்நாள் முழுவதும் ஹாபியா இருந்தது. தன்னோட 54வது வயசுல கூட பௌர்ணமி நாள் அன்னைக்கு இரவு வேட்டைக்கு சென்ற மன்னர் கட்டுமஸ்தான கலைமான் ஒன்றை துரத்தி கொண்டு ஓடி கையாலேயே பிடித்து காட்டுகிறேன் பாருங்கள்னு சொல்லி விட்டு முயற்சிக்க மன்னரோட கைப்பிடியில் சிக்கி வணங்கிய மான் திடீர்னு திமிரி பாய்ந்த பொழுது அக்பர் பாதுஷாக்கு வயிற்றுக்கு கீழே விரை பகுதியில் கொம்பு ஊடுருவி காயப்படுத்திடுச்சு. 2 மாதங்கள் சிகிச்சையில இருந்தார் அரசர். சக்கரவர்த்தியோட பிரத்யேகமான அந்த காயத்துக்கு தினமும் மருந்து பூசும் பெரும் பேறு எனக்கு கிடைத்தது என்று உணர்ச்சிகரமாக குறிப்பிடுறார் அக்பரோட வாழ்க்கை வரலாற்றை எழுதிய அப்துல் ஃபசல். களத்திலும் சரி காட்டிலும் சரி வெற்றிகள் அடுக்கடுக்கா வந்து சேர்ந்தாலும் ராஜபுத்திர வம்சத்தின் பெருமையையும் வீரத்தையும் பறைசாற்றி கொண்டிருந்த ஒரு கோட்டை இன்னும் அக்பரிடம் வழிக்கு வராமல் இருந்தது. அதுதான் மேவார் ராஜ்யத்தில் உள்ள சரித்திர பிரசித்தி பெற்ற சித்தூர் கோட்டை. அங்கே ஆண்டு வந்த மன்னர் ராணா உதய் சிங் டெல்லி பாதுஷாவுடன் மண்டியிட மறுத்தது மட்டுமல்லாமல் ஜெய்ப்பூர் மன்னர் மகளை அக்பருக்கு மணமுடித்தது குறித்து அருமையாக பெற்ற மகளை போயும் போயும் ஒரு முகலாய மன்னனின் அந்தப்புறத்துக்கு அனுப்பிய இவனெல்லாம் ராஜபுத்திரனா என்று இகழ்ச்சியுடன் குறிப்பிட்ட தகவல் டெல்லிக்கு போய் சேர்ந்தது. வீழ்ந்தது சித்தூர் கோட்டை. நாளை பார்க்கலாம்.